நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய், எதா இருந்தாலும் நம்ம வெளியில போய் பேசிக்கலாம்டி, இங்க எதுவும் பேசாத. ஏதாவது தெரிஞ்சிச்சு சத்யா போயிட்டு அம்மாட்ட சொல்லிட்டுருவா. ம் சரிடி, நான் கொஞ்ச நேரம் சத்யாட்ட பேசுற மாதிரி பேசிட்டு வெளில போறேன், நீயும் வெளியில வந்துரு. ம் சரிடி. ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கானுங்க, என்ன பேசுறாலும் நம்ம காதுலயே விழ மாட்டேது. உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள என்னதான் இருக்குன்னு தெரியலையே. ம் உட்காரு சோமி சேர்ல. ம் சரி சோனி. என்ன சத்யா, இப்பெல்லாம் சண்டேல கிளாஸ்லாம் வைக்க மாட்டாங்களா? இல்லை சோமி, சண்டே சண்டே லீவ் விட்டுருவாங்க. சாட்டர்டே கண்டிப்பாக கிளாஸ் இருக்கும், சண்டே மட்டும் நம்ம வீட்டில் இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே, எங்களுக்கெல்லாம் நைட் கிளாஸ்லாம் வச்சாங்கப்பா. இல்லைப்பா, எங்களுக்கெல்லாம் நைட் கிளாஸ்லாம் வைக்கிறது இல்லை, ஒன்லி டே கிளாஸஸ் மட்டும்தான். அதுவும் சாட்டர்டே மட்டும் போனால் போதும், சண்டே தேவையில்லை. ஓகே ஓகே, நம்ம வீட்டில் இருந்தால் கூட படிப்போம், ஸ்கூலுக்கெல்லாம் போனோம்னா படிக்கவே முடியாது தெரியுமா? அதுவும் சரிதான் சோமி. சத்யா, சோனி. ஆ அம்மா, என்ன பிள்ளைகளா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்தாங்க வடை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழைப்பூ முருங்கை இலை எல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன், தின்னுங்க பிள்ளைகளா. இந்த சாமியா எடுத்துக்க, உனக்கும் சேர்த்து தான் எடுத்து வந்தேன். ம் இருக்கட்டும் தே, எடுத்துக்கிறேன். இந்த இங்கே நான் வச்சுட்டு போகிறேன், ஆளுக்கு ரெண்டா எடுத்து தின்னுங்க. நான் போய் லட்சுமி அத்தை வீட்டில் ரெண்டு கொடுத்துட்டு வரேன். ம் சரிம்மா. ம் குடுமா, நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க. சரி, அடிச்சுக்காம எடுத்து தின்னுங்க, நான் போயிட்டு வரேன். இந்த சாமி எடுத்துக்க, எங்கள் அம்மா சுடுற வடை சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பாரு. இல்லை சோனி, நான் வடையெல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. அப்படியெல்லாம் சொல்லாத சோமி, எங்கள் அம்மா சுடுற வடை சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாரு. சரிடி, உங்களுக்காக ஒன்று எடுத்துக்கிறேன். இல்லை சத்யா, நீ எடுத்து சாப்பிடு, நாங்கள் வெளியில் போகிறோம். ஏன் எல்லாரும் இங்கே இருந்து சாப்பிடலாமே, ஏன் வெளியில் போய் சாப்பிடணும்? இல்லை சத்யா, நீ சாப்பிடு, சாப்பிட்டு படி, நாங்கள் வெளியில் போகிறோம். சும்மா தானே பேசிகிட்டு இருக்கோம் நாங்கள், நாங்கள் போய் வெளில பேசிகிட்டு இருக்கோம், நீ நல்லா சாப்பிட்டுட்டு படி. ஆ சோனி, வெளியில் போயிடுவோம். ஏய் சோனி, வடை வேண்டாமா உனக்கு? இல்லடி, இப்போ நான் சாப்பிடல, கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன், நீ சாப்பிட்டு படி. வா வா போகலாம். சரி சத்யா, நானும் சோனிகிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போகிறேன், பாய். இவளுக பண்ணுறது எதுவுமே சரியில்லையே, வந்ததுலேருந்து குசு குசுன்னு பேசினாலுங்க, இப்போ என்ன தனியாக போய் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. சோனி என்னன்னா வடை கூட வேணான்னு சொல்லிட்டு போகிறேன். அம்மா சுட்ட அடுத்த நிமிஷமே எடுத்துட்டு எல்லாமே எனக்கு தான்ட்டு ஓடுறவ இன்னைக்கு வடையே சாப்பிடல. ஏதோ இருக்கு, என்னன்னு பார்ப்போம். எங்க சௌமி வர சொல்லிட்டு வந்தா இன்னும் காணோம்ல. என்னாச்சு சௌமி, சத்யா எதுவும் கேட்டாளா? இல்லை சோனி, ஒரு மாதிரி டவுட்டாக தான் பார்க்குறா, பட் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி வா, நம்ம கொஞ்சம் அங்கிட்டு போய் பேசுவோம். நல்ல வேளை யாரும் இல்லை, அம்மாவும் லட்சுமி அத்தை வீட்டு பக்கம் போயிட்டாங்க. என்னன்னு சொல்லுடி. ஏன் என்னாச்சு திடீர்னு டல் ஆயிட்ட? நேற்று நம்ம கோயிலுக்கு போனா அம்மாவுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சா என்ன?
காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு இருக்கியா? இரு இரு. அம்மாக்கெல்லாம் ஒன்றும் தெரியலடி, இருந்தாலும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதை உன்கிட்ட சொன்னா நீ திட்டுவேன்னு தான் நான் உன்கிட்ட சொல்லலை. நேற்று நம்ம கோவிலுக்கு போனது எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு நினச்சி நான் பயந்துக்கிட்டு இருக்கேன். ஏண்டி நீ இது வேற சொல்லி சொல்லி பயமுறுத்துற? இல்லடி, நம்ம கோயிலுக்கு போனதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனா நேற்று நீ சிவா அண்ணன் உன்கிட்ட வந்து பேச வரும்போது நீ போயிட்டல்ல, அதுக்கப்புறம் என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுனாங்கடி. அதான் தெரியுமேடி, நீ பேசிட்டு நின்ன, என்கிட்ட வந்து பேசுனதுக்கு நான் பயந்து ஓடிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். வேற என்ன? இல்லடி, அது இல்லை, அந்த அண்ணன் என்கிட்ட பேச வந்ததே பிரதீப் என்கிட்ட பேச சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து பேசியிருக்காங்க. என்னடி, நம்ம வீட்டில் கொண்டு வந்து விடுறதுக்காக தானே பேச வந்தாங்க, இதுல என்ன இருக்கு? இல்லடி, அவங்க அதுக்காக வந்து பிரதீப் இருக்கான்ல, துளசி அண்ணன், அவன் என்னைய என்னைய லவ் பண்றானாண்டி. இதுக்கு தான் சௌமி சொன்னேன் நான் எங்கேயும் வரமாட்டேன்னு. இப்ப எதுக்கு பிரச்சனை மேல பிரச்சனையா? உன்கிட்ட என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, போ. ஏய் ஏண்டி எனக்கிட்ட கோச்சுக்கிற? எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாதுடி. அட போ சௌமி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு எதுவும் தெரியாது எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. ஒழுங்கா வீட்டுக்கு போ, எதா இருந்தாலும் நாளைக்கு காலேஜ்ல பேசிக்கலாம், போ. இல்ல சோனி, நான் நீ எதுவும் சொல்ல வேணாம் சோனி, கிளம்பு ஃபர்ஸ்ட், போ.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.